Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, காயங்களும் வேதனைகளும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நான் சூப்பரான ஒரு மெசேஜ் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். அதாவது ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருக்கிறாரு. அந்த ராஜா வந்து மிகப்பெரிய தெய்வ பக்தி வாய்ந்தவர். என்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கடவுளை வேண்டாம எதையுமே செய்ய மாட்டாரோ, அவ்வளோ ஒரு கடவுள் பக்தி வாய்ந்தவர். அப்படி இருக்கும்போது அவர் வந்து டெய்லியுமே கடவுள்கிட்ட ப்ரே பண்றது வந்து அவருக்காக எதுவுமே வேண்டிக்க மாட்டாரு. இந்த கிராம மக்கள் எல்லாம் வந்து எந்த வலி வலிகளும் இல்லாம வேதனைகளும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டே இருக்கிறாரு. அப்படி வேண்டிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் எல்லா எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா தான் போகுது. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாச காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துல வந்து ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு எல்லா மக்களும் வந்து கால் வலி, கை வலி, இந்த முட்டி வலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உடல் உபாதைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அந்த அரசர் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கிற அப்படின்னா, டெய்லி வந்து என்னுடைய ஊர் மக்களுக்காகத்தான் நான் உங்ககிட்ட ப்ரே பண்றேன், அவங்களுக்கு வந்து எந்த வலியும் இல்லாதம எல்லா வலியும் நீ போக்க வைக்கணும், அவங்களுக்கு வலினா என்னன்னே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டே இருக்கிறாரு. அப்ப அவருடைய விடா வேண்டுதலை பார்த்து கடவுள் வந்து நேர்ல தோன்றி, சரி இனிமேல் அவங்களுக்கு எந்த வலியும் இல்லாம நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அந்த அப்புறம் ஆறு மாசத்துக்கு காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாருக்கு எந்த வலியுமே இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஊர் மருத்துவர் வந்து ராஜாவை பாக்குறதுக்கு ஓடி வந்து, ராஜா என்னன்னே தெரியல, எல்லா மக்களுமே வந்து சில மக்கள்லாம் வந்து இறந்தே போயிட்டாங்க, ஒரு சில மக்கள்லாம் வந்து கால் நடக்க முடியல, கை நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலும் கையும் வராம மாதிரி இருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அந்த ராஜா கிட்ட. உடனே இந்த ராஜா வந்து ரொம்ப மனவேதனைப்பட்டு கடவுள் கிட்ட பிரார்த்திக்கிறாரு. நான் உங்ககிட்ட கேட்டேன்ல, என்னுடைய மக்கள் வந்து எந்த வலிகளும் இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப வந்து நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட முறையிடும் போது கடவுள் வந்து நேர்ல தோன்றி காட்சி அளிக்கிறாரு. அப்ப வந்து சொல்றா அப்படி, நீ கேட்ட மாதிரி மக்களுக்கு வந்து எந்த வலியுமே இல்லாம நான் பண்ணி கொடுத்துட்டேன், ஆனா அதில் இருக்கிற சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது சின்னதா ஒரு கை வலிச்சாலும் கால் வலிச்சாலும் மருத்துவரை அணுகி வந்து அவங்க ஆலோசனை பெறுவாங்க. அதன் மூலியமா வந்து உள்ள உட உடல் உபாதைகள், அதாவது உள் உறுப்புகள்ல என்ன கோளாறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர் மூலியமா தெரிய வரும். அதுக்குண்டான மெடிசன் அவங்க எடுத்திருந்தாங்கன்னா இது எல்லாமே கியூர் பண்ணிருக்கலாம். நீ தான் வந்து என்னுடைய மக்களுக்கு வலியே இருக்கக்கூடாதுன்னு கேட்டா அதனால நான் வலி இல்லாம பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் அந்த ராஜாவுக்கு புரிஞ்சுது நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அது மாதிரி தான் இப்ப வந்து நமக்கு ஏற்படுற காயங்களா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன துன்பங்களா இருந்தாலுமே அதை கண்டு நம்ம துவண்டு போக கூடாது. ஏதாவது ஒரு காரணத்துக்காகத்தான் இதெல்லாம் நடக்குது, இது எதனால, இதன் மூலியமா நமக்கு என்ன இந்த பிரபஞ்சம் வந்து உணர்த்துது அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து ஒரு ஒரு தொழில் செஞ்சு நஷ்டமாகறன்னு சொன்னோம்னா அந்த நஷ்டம் எதனால வந்தது, இனிமேல் அந்த நஷ்டம் ஏற்படாம எப்படி அந்த தொழிலை நம்ம வெற்றியா ரன் பண்ணணும் அப்படின்னு சிந்திக்கிறதுக்கு தான் அந்த நஷ்டம்ங்கிற ஒண்ணு வந்து நம்ம வாழ்க்கையில வருது. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள இடையில வந்து விரிசல் வர்றதும் அதே மாதிரி தான். என்ன காரணத்தினால நமக்கு மனஸ்தாபம் வந்தது, அவங்க கிட்ட பிடிச்சது என்ன பிடிக்காதது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம் நாமே அலசி ஆராய்ஞ்சிக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை அது ஏதுவாக அமையும். அதே மாதிரி என்ன கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் துவண்டு போகாம அது அதற்கு பின்னாடி என்ன என்னென்ன தப்பு நம்ம செஞ்சோம், இதை எப்படி நம்ம சரி பண்ணுனா நம்ம வந்து சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு செயல்பட்டாலே எல்லாருமே எத்தனை கவலைகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதை அத்தனையுமே தொடச்சு போட்டுட்டு நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை ரன் பண்ண முடியும். Thank you for வாட்சிங்.